thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து உறுப்பினர் சேர்க்கை செயலி ஒன்றை வெளியிட்டு உறுப்பினர் சேர்க்கை பணிகளையும் மும்முரமாக நடத்திட்டு வராரு. இந்த நிலையில தான் அதற்கு முட்டுக்கட்டை போடுற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னா, நாடாளுமன்ற தேர்தல் நடக்க போறது தான். ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் மக்களவை தேர்தல் நடக்க போகுது. அதனால தேர்தல் தேதி அறிவித்த உடனே தேர்தலுக்கான விதிமுறைகளும் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. இதனால எந்த அரசியல் கட்சியுமே தேர்தல் முடிகிற வரை எந்த அரசியல் செயல்பாட்டிலையும் ஈடுபடக்கூடாது, போஸ்டர் அடிக்கக்கூடாது, பேனர் வைக்கக்கூடாது, நலத்திட்ட உதவிகள் எதையுமே செய்யக்கூடாது. தளபதியோட தமிழக வெற்றி கழகம் இப்போதான் ஆரம்பிச்சு முதற்கட்ட பணிகளை மேற்கொண்டுட்டு வராங்க. இப்போ தேர்தல் நடக்கிற வரை அதுவும் ஸ்டாப் ஆக போகுது. உறுப்பினர்கள் சேர்க்கை தொடர்பாக தமிழக வெற்றி கழகம் எந்த ஒரு மீட்டிங்கும் நடத்தக்கூடாது. உறுப்பினர் சேர்க்கைக்காக மக்களையும் சந்திக்க கூடாது. தேர்தல் நடக்க இன்னும் ஒரு மாசம் இருக்கு. அதனால இந்த ஒரு மாசமும் தளபதியோட கட்சி சம்பந்தமா எந்த ஒரு அறிவிப்பும் வெளிவராது. இது தமிழக வெற்றி கழகத்திற்கு மட்டும் இல்லை, எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பொருந்தும். thalapathivijay அவர்கள் கட்சி ஆரம்பித்து உறுப்பினர் சேர்க்கையை மும்முரமாக நடத்திட்டு வர இந்த நிலையில இப்படி ஒரு சின்ன கேப் வந்திருக்கு. அதனால இனி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தளபதி என்னென்ன அறிக்கைகளை வெளியிட போறாருன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.